ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலமான திருப்பெருந்துறைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். திருப்பெருந்துறைனா ஆவுடையார் கோயில், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi பகுதியில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆவுடையார் கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். கார்த்திகை மாதம் முழுவதும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாங்கள் திங்களன்று சோமவார நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். ஆத்மநாத சுவாமியை வணங்கிட்டு ம மிக மகிழ்ச்சியோடு அந்த திருத்தலத்தை விட்டு வெளியே வந்தோம். இந்த கோயிலை கட்டியது வந்து மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் அரிமர்த்த பாண்டியரிடம் அமைச்சரவையில் பணியாற்றி வந்தார். ஒரு நாள் குதிரை வாங்கிறதுக்காக நம்ம ஊர் பக்கத்து வராங்க, அதாவது aranthangi பகுதி பக்கத்து வராங்க. அப்போ ஒரு மரத்தடியில் ஒரு குரு உட்காந்துருக்காரு. நம்ம மாணிக்க வாசகர் வந்து மிகவும் ஆன்மீக தேடலில் உள்ளவர். அந்த குருவை பார்த்தோன்னே அவர் மெய்மறந்து அவங்கள போய் வணங்குறாரு. சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. சிவபெருமான் காட்சி அளித்தோன்னே அவருக்கு அங்கேருந்து வரத்துக்கு மனசில்லை மாணிக்க வாசகருக்கு. அப்போ குதிரை வாங்க கொண்டு வந்த காசு எல்லாத்தையுமே அங்கே கோயிலாக கட்டுறாரு. இது மன்னர் கேள்விப்பட்டு மாணிக்க வாசகரை சிறையில் அடைக்கிறாரு. இதை சிவன் பார்த்துக்கிட்டு இருந்து நரியெல்லாம் குதிரையாக்கி அனுப்புகிறாங்க. மறுநாள் அந்த மறுபடியும் அந்த குதிரை நரியாக மாறுது. இதை கண்டு மறுபடியும் மாணிக்க வாசகரை கொண்டு போய் சித்திரவதை பண்ணுறாங்க. அதாவது வைகை ஆற்றில் சுடு மணலில் போடுறாங்க. இதை கோபமடைஞ்ச சிவபெருமான் மதுரைக்கு போய் வெள்ளத்தை வர வைக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து வெள்ளத்தை அடைக்கணும் அப்படின்னு கூ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, தண்டோரை போட்டு கூப்பிடும்போது கூலிக்கு ஆள் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வருது. அப்போ நம்ம சிவபெருமான் வராரு. அப்போ அந்த இடத்துல ஒரு பாட்டி வந்து புட்டு செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த புட்டை சாப்பிட்டுட்டு வெள்ளத்தை அடைக்கிறதுக்காக போகிறாரு. ஆனால் வெள்ளத்தை அடைக்காமல் அங்கனக்குள்ளே ஜாலியாக தூங்கிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இதை மன்னர் பார்த்துட்டு அவரை அடிக்கிறாரு. அவரை அடைச்சோன்னே உலகமே எல்லோருக்குமே அடி உழுகுது. சி சிவபெருமானே அடித்தா நம்ம எல்லாத்துக்குமே தானே அந்த அடி அப்படிங்கிற மாதிரி எல்லோருக்குமே அடி உழுகுது. கொஞ்ச நேரத்தில் சிவபெருமானும் மறைஞ்சிடுறாரு. இதை உணர்ந்த மன்னர் போய் மணிக்க மாணிக்க வாசகர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் நீ வந்து என்னோடய அமைச்சரவையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் வந்துடுறாரு, துறவியாக போயிடுறாரு. இந்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.